உச்சநீதிமன்ற தீர்ப்பை கொண்டாடிய தமிழ் புலிகள் தடுத்து நிறுத்திய காவல்துறையால் மதுரையில் பரபரப்பு. திமுக அரசு 2009இல் வழங்கிய அருந்ததியினர்களுக்கான 3% உள் ஒதுக்கீடு செல்லும் என நேற்று உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு உறுதி செய்யப்பட்டது. இந்த நிலையில் பல்வேறு அருந்ததிய சமுதாயத்தினர் மற்றும் சங்கத்தினர் கொண்டாடி வரும் நிலையில் இன்று மதுரை தமிழ் புலிகள் கட்சி சார்பில் மதுரை மாநகர் சிம்மக்கல் பகுதியில் உள்ள கலைஞர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து அங்கிருந்தவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி ஊட்டிவிட்டு தங்களது அன்பை வெளிப்படுத்தினர். முன்னதாக அப்பகுதியில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து பட்டாசு வெடித்து கொண்டாட முற்பட்ட போது பட்டாசு வெடிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதாக கூறி பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் பட்டாசு வெடிக்கக்கூடாது என தமிழ் புலிகள் கட்சி நிர்வாகிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் சரவெடி பட்டாசை பிடுங்கிய சம்பவமும் அரங்கேறியதால் காவல்துறையினருக்கும் தமிழ் புலிகள் கட்சி நிர்வாகிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் அங்கு பரபரப்பு நிலவியது.